இன்றைய அந்த அவையிலே வீற்றிருக்கின்ற கல்விசார் அறிஞர்கள் மற்றும் சபையோர் அனைவருக்கும் எனது காலை வந்தனங்கள். இந்த மாநாட்டிலே எனக்கு பேசுவதற்கு அழைப்பு விடுத்த போது நான் விரிவுரையாளர் சர்வேஸ்வரா மற்றும் பிரதீபனுடன் நான் சொன்ன விடயம், நான் இதிலே இருக்கிறவர்கள வயதில் சின்னால் என்னை விட துறைசார் வல்லுநர்கள் நிறைய பேர் இருக்கணும், அவர்களை அழைத்தால் நன்றாக இருக்கும் என்று. அந்த இடத்தில் எனக்கு தரப்பட்டது வந்து எங்களுடைய பாடசாலையில் இந்த assessing the expected learning outcomes, அதை நீங்கள் எப்படி அதை நடைமுறைப்படுத்துறீங்க, அது தொடர்பான ஒரு கருத்து பகிர்வை மேற்கொள்ளுமாறு அழைத்திருந்தார்கள். அதற்காக நான் நன்றியை தெரிவித்துக் கொண்டு, இந்த அசஸிங் the learning outcomes, இந்த கற்றல் பேறுகளை அடைதல் அல்லது அளவிடுதல் என்ற இந்த கருத்தினை வைப்பதற்காக, கற்றல் பேறு என்பது மூன்று விதம்: அறிவு, திறன், மனப்பாங்கு. இந்த மூன்று கற்றல் பேறுகளையும் அடைகின்ற போதே ஒரு சமூகம் நோக்கிய ஒரு ஒருமைப்பாடுடைய ஒரு மாணவர் சமுதாயத்தை ஒரு பாடசாலை பிரசவிக்க முடியும். உதாரணமாக ஒரு கற்றல் பேறுன்ற இந்த மூன்று அடைவினையும் உதாரணமாக நோக்குவோமானால், ஒரு மகிழுந்து, ஒரு கார் ஒன்றினை எவ்வாறு ஓட்டுவது என்பது தொடர்பாக நாங்கள் எங்களுடைய கரும்பலகையிலே அந்த காரினை கீறி எவ்வாறு அந்த பிரேக்கை அப்ளை பண்ணுறது, எப்படி ஆக்சிலேட்டரை போடுறது, எப்படி ரைட் ஹேண்ட் சைடு திரும்புகிறேன்டா, எப்படி சிக்னலை போடுறேன்னு சொல்லி ஒரு அறிவை ஒரு பிள்ளைக்கு கொடுத்துடலாம். அது அறிவு. அந்த பிள்ளைக்கு திறனை கொடுக்கணும் என்று சொன்னால் திறன் நிச்சயமாக ப்ராக்டிக்கல் ஊடாக ஒரு மகிழுந்தினை அந்த மாணவனை அல்ல அந்த நபரை ஓட்ட வைத்து அதனூடாக அந்த மாணவனுக்கு அந்த நபருக்கு ஏற்படுகின்ற சிக்கல்கள் அதை தீர்த்து வைக்கக்கூடிய அந்த ப்ராக்டிக்கல் ஸ்கில், அந்த கை கையால் வேலை செய்கின்றது அல்லது ப்ராக்டிக்கல் ஸ்கில் அதை கொடுக்கிறதான் அந்த திறன். மனப்பாங்கு மாற்றம், அந்த வாகனத்தை ஓடுகின்ற போது எவ்வாறு அந்த பாதசாரி கடவையில் நாங்கள் நிற்க வேண்டும், எவ்வளவு நேரம் சென்றாலும், அல்லது எவ்வாறு எங்களுடைய ரோட்டில் இருக்கிற சிக்னல்ஸில் ரெட் லைட் எல்லோ லைட்டுக்கு நின்றோணும், எவ்வாறு ஒரு பாதசாரி அல்லது ஒரு டிசேபிள் பர்சன், அதாவது வந்து ஒரு மாற்றுத்திறனாளி ஒருவர் ஒரு வீதியில் செல்கின்ற போது எவ்வாறு அவருக்கு நாங்கள் இடம் கொடுக்க வேண்டும் என்பது மனப்பாங்கு மாற்றம். இந்த அறிவு, திறன், மனப்பாங்கு மாற்றம் மூன்றில் மூன்றும் ஏற்படுகின்ற போது மட்டுமே ஒரு நல்ல ஒரு சமூகத்தை படைக்க முடியும். இதிலே நாங்கள் அறிவு சார் அடைவை அடைவதற்காக பல்வேறு செயல்முறைகள் அது சாதாரணமாக நடைபெற்றுக் கொண்டிருந்தது. அதற்கு அப்பால் இந்த திறன் மனப்பாங்கை நடைமுறைப்படுத்துவதிலே பல சிக்கல்களை எதிர்கொள்கின்றோம். அறிவிற்காக நாங்கள் எங்களுடைய நோ பரிகார கற்பித்தல் போன்ற விடயங்களூடாக அறிவின் அடைவினை நாங்கள் அதிகரிப்பதற்காக பல்வேறு நடவடிக்கைகளை மேற்கொண்டோம். ஆனால் இந்த திறன் மனப்பாங்கு மாற்றத்தை ஏற்படுத்துவதற்காக ஒரு பாடசாலை எவ்வாறு செயற்பட வேண்டும், எவ்வாறு அந்த திறன் மனப்பாங்கினை வளர்த்து கொள்ளலாம் என்பதற்கு சில உதாரணங்கள். எங்களுடைய எல்லோருடைய எங்களுடைய அதிபர் சொன்னது போல, பழைய காட்னி கல்லூரி அதிபர் சொன்னது போல, எல்லோருடைய அல்டிமேட் டாஸ்க்கும் வந்து தங்களுடைய பிள்ளைகளை ஒரு கல்விசார் புலமை உள்ளவர்களாக மாற்றிவிட வேண்டும் என்ற ஆவா எங்களுக்கு இருக்கின்றது. அதற்கப்பால் இந்த திறன் மனப்பாங்கினை வளர்த்து கொள்ள வேண்டும் என்ற நோக்கம் பெரும்பாலான பெற்றோர்கள் அதை அதை பற்றி சிந்திப்பதில்லை. ஏன் எங்களுக்கு போர் தந்தபடு போருக்கூடாக நாங்கள் எங்களுடைய கல்வியினை மட்டுமே முன்னிறுத்திக் கொள்கின்றவர்களாக இருக்கின்றோம். இந்த வகையிலே இந்த மனப்பாங்கு மாற்றம் அல்ல திறனை வளர்த்துக் கொள்வதற்காக உண்மையிலேயே மாணவர்களை தங்களுடைய அதர் கரிக்குலர் ஆக்டிவிட்டிஸ், அதாவது புறக்கிருத்திய செயற்பாடுகளில் ஈடுபடுத்த வேண்டும். அதற்காக உண்மை உண்மையிலேயே எங்களுடைய பாடசாலையில் கிட்டத்தட்ட அறுபதுக்கும் மேற்பட்ட கழகங்கள் மன்றங்களை ஸ்தாபித்திருக்கின்றோம். அந்த கழகங்கள் மன்றங்களின் ஊடாக குழுவாக செயற்படுதல், அறிவினை பகிர்ந்து கொள்ளுதல், அறிவினை பெற்றுக்கொள்ளுதல் போன்ற பல்வேறு ஆளுமை விருத்திகள் எங்களுடைய பாடசாலை மாணவர்கள் கொடுக்க முடியும். நிச்சயமாக பாடசாலைகள் செய்ய வேண்டிய பாரிய பொறுப்பு இந்த புறக்கிருத்திய செயற்பாடுகளை ஊக்குவிக்க வேண்டும். ஏனெனில் அறிவை கொடுப்பதற்கு தற்போது பாடசாலைக்கு அப்பால் எங்களுடைய பல யூடியூப் தளங்களிலே பல கற்றல் காணொளிகள், பல்வேறு ரிசோர்ஸ், அதாவது வளங்கள் வந்து எங்களுடைய இணையதளங்களில் பரவி கிடக்கின்றன. எனவே அறிவை கொடுப்பதற்கு நாங்கள் பெரிதாக கூடுதலான நேரத்தை மெனக்கெடுத்ததோடு இந்த மனப்பாங்கு மாற்றங்கள், திறன்களை வளர்ப்பதற்கு பாடசாலை ஈடுபடுத்தப்பட வேண்டும். அந்த வகையிலே விளையாட்டில் ஈடுபட வைக்குதல், ஒரு கழகங்கள் மன்றங்களுடைய செயற்பாடினை ஈடுபடுத்துதல். அடுத்ததாக இந்த ரெண்டு விதமாக அளவிடலாம். ஒன்று அளவரி சார்பாக அளவிடலாம், மற்றது பண்பரி சார்பாக. இந்த திறன் மனப்பாங்கை அளவிடுவதற்கு ஒரு பண்பரி முறையினைத்தான் நாங்கள் கொண்டு செல்ல வேண்டும். எல்லோருக்கும் இருக்கிற இது இந்த மனப்பாங்கு மாற்றத்தை அல்ல திறனில் ஏற்படுகின்ற மாற்றத்தை அளவிடுவதில் பல சிக்கல் தன்மையை ஏற்படு ஏற்பட ஏற்படுகின்றது. அதனை எவ்வாறு நாங்கள் செயற்படுத்துகின்றோம் என்றால், நிச்சயம் எங்களுடைய பாடசாலையினுடைய பகுதி தலைவர்கள், ஆசிரியர்கள், மாணவ முதல்வர்கள் கூடாக தொடர்ச்சியாக கண்காணிக்கப்பட்டு தரம் ஆறில் பாடசாலைக்கு உள்வாங்கப்பெறும் மாணவன் தரம் பதிமூன்று வரையும் தொடர்ச்சியாக கண்காணிக்கப்பட்டு அது ஒரு தரவு முறைமை ஒன்றினை மேம்படுத்தி அந்த தரவு முறைமையின் ஊடாக ஆசிரியர்கள் கலந்துரையாடல், மாணவ முதல்வர்களின் கலந்துரையாடல்கள் ஊடாக ஒரு தரவு முகாமை உட்படுத்தப்பட்டு அதன் ஊடாக அந்த மாணவர்களின் மனப்பாங்கு மாற்றம் அவதானிக்கப்படுகிறது. இதனை விட கிட்டத்தட்ட நான் நினைக்கிறேன் கடந்த மூன்று வருடத்தில் கிட்டத்தட்ட